Mohanlal மலையாள மெகாஸ்டார், அற்புதமான ஒரு நடிகர், கம்ப்ளீட்டட் ஆக்டர் அப்படின்னு பல சிறப்புகளை பெருமைகளை கொண்டவர் தான் mohanlal. அவர் வந்து பார்த்தீங்கன்னா மலையாள சினிமாவின் number 1 hero, number 1 star, number 1 actor, எப்படி வேணாலும் வச்சுக்கலாம். ஆனாலும் கூட அவருக்கு தமிழ் சினிமாவின் மீதான பாசம் ரொம்ப ரொம்ப அதிகம். அதனால தான் பார்த்தீங்கன்னா தமிழ் சினிமாவில் வாய்ப்பு வந்தால் தாராளமாக நடிப்பார், ஈகோலாம் பார்க்க மாட்டார். அவருக்குரிய பேமெண்ட்டை கொடுத்துட்டா, கதை பிடிச்சிருந்துச்சின்னா, அவருடைய கதாபாத்திரம் நல்லா இருந்துச்சுன்னா உடனே சம்மதிச்சுவார் அந்த படத்தை நடிக்கிறதுக்கு. உதாரணம் சொல்லணும்னா நம்ம உலகநாயகன் கமலஹாசனோட உன்னை போல் ஒருவன் படத்தில் வந்து நடித்தார் கமிஷனராக ஐஜிஆர் மாறார் அப்படிங்கிற அந்த பேரில். அதுக்கப்புறம் கேட்கவே தேவையில்லை, thalapathy vijay சேர்ந்து ஜில்லா அப்படிங்கிற படத்தில் அசத்து அசத்துன்னு அசத்துனார். அதுக்கப்புறம் நம்ம நடிப்பின் நாயகன் சூர்யாவோட காப்பான் படத்துலையும் பிரைம் மினிஸ்டராக வந்து மிரட்டி விட்டார் mohanlal அவர்கள். ஸோ இப்படி எந்த ஒரு கதாயாக இருந்தாலும் சரி, கதாபாத்திரம் இருந்தாலும் சரி, அவருக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா வேற எல்லாம் துவம்சம் பண்ணிடுவார் தமிழ் சினிமாவில். இப்போது மீண்டும் அவர் ஒரு தமிழ் படத்தில் நடிக்கப் போகிறார். இதுவரைக்கும் நடிக்காத ஒரு ஹீரோவோட சேர்ந்து அவர் நடிக்கப் போகிறார். அது யார் ஹீரோ அப்படின்னா நம்ம அல்டிமேட் சார் தல ajith தான். ஆக்சுவலி நம்ம ஏற்கனவே சொல்லிக்கோம், aadhick ரவிச்சந்திரன் இயக்கத்தில் நம்ம அல்டிமேட் சார் ajith ஒரு படம் நடிக்கிறாரு. இந்த படத்துக்கான ப்ரொடக்ஷன் பஞ்சாயத்து ஒரு பக்கம் ஓடிட்டு இருந்தாலும் ரோமியோ பிக்சர்ஸ் ராகுல் தான் இந்த படத்தை வந்து தயாரிக்கிறதுக்கு முன் வந்திருக்காரு. ajith கேட்ட சம்பளம் எல்லாத்தையும் கொடுக்க நான் ரெடி, அவர் போட்ட கண்டிஷன்ஸ் எனக்கு எல்லாம் ஓகே தான், நான் ajith வச்சு படம் பண்ணுறது கன்ஃபார்ம் அப்படிங்கிறத அவருடைய நண்பர்கள் மூலம் அந்த விஷயத்தை தெரியப்படுத்துகிறார் உலகத்துக்கு. விரைவில் அதிகாரப்பூர்வமாக அந்த செய்தி வரப்போகுது. ஆனால் இது எல்லாத்தையும் தாண்டி ஒரு அருமையான அப்டேட் என்ன தெரியுமா? ஆக்சுவலி இந்த படத்தில் நான் சொன்னேன் பார்த்தீங்களா, நம்ம mohanlal அவரும் நடிக்கிறார் அப்படிங்கிறது தான். ஸோ அப்போ டபுள் ஹீரோ சப்ஜெக்டான்னு கேட்டால் கிட்டத்தட்ட டபுள் ஹீரோ சப்ஜெக்ட் மாதிரி தான். மோகன்லாலுக்குரிய மாசும் நம்ம aadhick ரெகி வைக்கிறதுக்கு ரெடியாக இருக்கார். அஜித்துக்குரிய மாஸ் ஏற்கனவே இருக்குது. ஸோ சிவனும் சக்தியும் சேர்ந்தா மட்டும் மாஸ் கிடையாது ராஜா, தலையும் சக்தியும் சேர்ந்தாலும் மாஸ் தான். நம்ம தலையும் மோகன்லாலும் சேர்ந்தா வேற லெவல் மாஸ் அப்படிங்கிறத இந்த படம் உணர்த்தும்னு நம்ம உறுதியாக நம்பலாம்.